Hi, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mizu's Lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் லாங் கோபிஸ் இருக்குது இல்லையா, இதை வந்து இங்கே சைனீஸ் கோபிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதை வச்சு இன்றைக்கி நம்ம வந்து சூப் மாதிரி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம இந்த கோபிஸை நல்லா கட் பண்ணிவிட்டு நம்ம அலசி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா 2 to 3 தடவை நல்லா அலசிட்டு நீங்கள் தண்ணி வடிய வச்சுருங்க. இது கூட இன்றைக்கி நம்ம தேங்காய் பேஸ்ட்டும் தேங்காய் கூட லைட்டாக ஒரு 4-5 முந்திரி சேர்த்து நம்ம அரைச்சி இந்த மாதிரி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் வந்து நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம மசாலா இருக்குது இல்லையா, கசகசா, சோம்பு இதெல்லாம் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது நல்லா பெரிய சட்டியில் சூப் செய்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் பெரிய சட்டி எடுத்துக்கலாம். நல்லா சட்டி ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம ஆயில் சேர்த்துட்டு காஞ்ச மிளகா, கடுகு உளுந்து சேர்த்து நல்லா நம்ம தாளிச்சிக்கலாம். நல்லா கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து வெட்டி வச்சுருக்க வெள்ளைப்பூடு இருக்கு இல்லையா, வெள்ளைப்பூடு வந்து இது கூட கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க. ஒரு 4-5 பூண்டு பல்ல நல்லா கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். தட்டி கூட சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து வெங்காயம் அவ்வளோ நிறைய தேவையில்லை. வெங்காயம் உங்களுக்கு கூட போடணும்னு நினச்சிங்கன்னா போட்டுக்கலாம், அது வந்து ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ நல்லா நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இந்தளவு நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரை ஸ்பூன் மேலே மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள். நீங்கள் வந்து ஸ்பைசினஸ் கூட வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கூடவே சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இது கூட ஒரு தக்காளியை இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா நீங்கள் வதக்கிக்கோங்க. இதுக்கு இவ்வளோ தான் மசாலா. ஏன்னா நம்ம மசாலாவை வந்து அரைச்சி சேர்க்குறனால நம்ம அடுத்தடுத்து எதுவும் சேர்க்கலை. நம்ம வெட்டி வச்சுருக்க லாங் கோபிஸ் இருக்கு இல்லையா, அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது டக்குன்னு வந்து நமக்கு வந்து சுருங்கிரும். நம்ம வந்து இது கோபி சேர்த்ததுக்கப்புறமா மல்லித்தூள் மட்டும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம இது கூட சேர்த்து அதையும் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து நம்ம கோபிஸ்லேருந்து தண்ணி வந்து விடும். அதனால நம்ம வந்து
இது கூட தண்ணி ஆட் பண்ணல. ஓரளவு நல்லா நம்ம வெந்ததுக்கு அப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா மசாலா, அதை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு டைலூட் பண்ணி நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு நமக்கு தேவையான அளவு இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இது ஓரளவு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நமக்கு டக்குன்னு வந்து இது காய்கறி மட்டும்தான் இருக்குது, நமக்கு என்ன செய்யணும்னு தோணல, அப்போ நம்ம வந்து டக்குன்னு இந்த சூப் செஞ்சிடலாம். நம்ம கீரை வந்து தண்ணி சாறு மாதிரி வைப்போம் இல்லையா, அதே மாதிரி மெத்தடு தான். நம்ம மூடி போட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். வேக விட்டதுக்கு அப்புறமா நம்ம தேங்காய் பேஸ்ட்டையும் இது கூட ஆட் பண்ணி நல்லா நம்ம வந்து கொதிக்க விட்டு இறக்கணுன்னா நம்மளோட லாங் கோபி சூப் ரெடி. கண்டிப்பாக நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.